சர்க்கரை நோயாளிகள் தினமும் காலையில் கருவேப்பிலையை பச்சையாக உண்டு வந்தால் இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவு சீராகும். உண்மையிலே கருவேப்பிலை வந்து மிகவும் பயனுள்ளது தான்.
வெப்பத்தினால் திடப்பொருட்களின் மூலக்கூறுகளில் ஏற்படும் மாற்றங்களின் வீதம் விவரி.
எடுத்தாச்சா?
Right, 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 right.
Number 1, எலக்ட்ரான் டேஷ் மின்னழுத்தத்திலிருந்து டேஷ் மின்னழுத்தத்திற்கு நகரும்.
பொருட்களில் தங்களால்
உட்காரு. என்ன 12 நாள் உட்காந்துட்டு இருப்ப.
வெப்பப்படுத்தும் போது
எலக்ட்ரான் நான் ஒன்று ஒன்றா சொல்ல மாட்டேன், எல்லாத்துக்கும் ஒரே ஆன்சர் தான்.
ஆ 8 ஆண்டி.
சொல்லு. எலக்ட்ரான் இருந்து டேஷ் மின்னழுத்தத்திற்கு நகரும்.
ஆப்ஷன்
தனியா போயிடுவீங்களா?
தெரியாது. ஆ, அடுத்தது ஆண்டி.
எழுதியாச்சான்னு கேட்டால் பட்டு பட்டுன்னு சொல்லணும்.
Okay aunty.
வெப்பநிலையானது
அடுத்தது ஆண்டி.
பொறுத்தது. வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு கெல்வின்.
இந்தியாவில் வீடுகளுக்கு அளிக்கப்படும் மின்சாரம் டேஷ் ஹெச் இசட் அதிர்வெண்ணை கொண்ட மாறு திசை மின்னோட்டம் ஆகும்.
வெப்பமானது வெப்பநிலையை மட்டுமல்ல, ஒரு பொருளின் மூலக்கூறுகளையும் பொறுத்தது.
புரியல ஆண்டி.
வெப்பத்தின் எஸ்ஐ அலகு ஜூல்.
இந்தியாவில் வீடுகளுக்கு அளிக்கப்படும் மின்சாரம் பா, இன்னும் ஸ்லோவாக சொல்லவா?
ஆ, சொல்லுங்க சொல்லுங்க.
Dash H Z.
ஆ, super.
ஆ சரி.
நான் வேலை சாய் புது.
ஓடி போயிட்டு இருக்கியா?
அடுத்த ஆண்டி.
அடுத்தது ஆண்டி.
மின்பகு திர சாரி மின்னோட்டம் காந்த விளைவினை ஏற்படுத்தும். சரியா தவறா? மின்னோட்டம் காந்த விளைவுகளை ஏற்படுத்தும். சரியா தவறா?
எழுதியாச்சா?
எழுதியாச்சு.
மின்னூட்டம் வரையறு, அதன் அலகினை தருக. மின்னூட்டம் வரையறு, அதன் அலகினை தருக.
மின்னோட்டம் வரையறு.
சர்க்கரை நோயாளிகள் தினமும் காலையில் கறிவேப்பிலையை பச்சையாக உட்கொண்டு வந்தால் இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவு சீராகும். கருவேப்பிலை உடலை தேங்கியுள்ள கெட்ட கொழுப்புகளை கரைப்பதோடு நல்ல கொழுப்புகளை அதிகரித்து இதய நோய் மற்றும் பெருந்தமனி தடிப்பு போன்ற பிரச்சனைகளிலிருந்து நல்ல பாதுகாப்பு தரும். கருவேப்பிலை வீட்டில் நம்ம டெய்லி யூஸ் பண்ணுறது. நீ கருவேப்பிலை சாப்பிடுவியா சௌமியா? ஏய் சௌமித்ரா, சாப்பிட மாட்டியா? ஆ, நல்லா சாப்பிடுவியா? Okay, very good. கருவேப்பிலை நல்லா சாப்பிடணும். ஓகே.
பேச
எங்க அம்மா ஆண்டி 5 நிமிஷம் போதும்.
ம்.
ஒரு போட்டோ மட்டும் போதும்.
உங்க விஜய், உங்க விஜய்.
ஆண்டி 9 மார்க் வச்சுக்கிங்க. இது வரைக்கும் 9 மார்க்.
ஆண்டி ஏதோ கிஃப்ட், என்ன கிஃப்ட் ஆண்டி?
படி மோது.
எங்க அம்மா கேட்டாங்க, எங்க அம்மா கேட்டாங்க, என்ன கிஃப்ட்னு கேட்டாங்க.
ஆ, இதோ வச்சுக்கிறேன். அதை எடுத்து குத்துற வேண்டியதுதான்.
அதான் இந்த ட்ரெஸ் தானே கிஃப்ட்டு.
ஆமாம்ல, நான் தான் மறந்துட்டேன்.
அடுத்த ஆண்டி.
நெக்ஸ்ட்டு மின்புலம் வரையறு. அவ்வளோதான்.
அவ்வளோதானா?
வரையறு.
11 மார்க் வச்சுக்கிங்க.
மின்புலம். ஆமாம், ஹேண்ட் ரைட்டிங் ஒன்று அழகாக எழுதுனா 15 மார்க். யார் அழகாக எழுதுறீங்கன்னு பார்ப்போம்.
எனக்கு
Good curry leaves very useful. Yes, curry leaves வந்து வெறும் ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஏய், ஸ்கொயர் ஸ்பெல்லிங் படிச்சிட்டியா?
கருவேப்பிலை.
சொல்லு ஸ்கொயர் ஸ்பெல்லிங்.
அங்க என்னப்பா பாக்குறான் அவன்?
டாய் டாய் டாய்
நீ உள்ள பேக்ல வச்சிரு. டாடி வந்தானே கிளம்பலாம். என்ன, நாளைக்கு வீட்டில் வந்து படிக்கிறியா? ஓகேவா?
அது கால் உண்டா? உண்டா?
நாளைக்கு காலையில் இந்த மண்டேலேருந்து மார்னிங் எல்லாரும் வரணும்.
இல்லாண்டி நாளைக்கு வீட்டில் வந்து படிக்கிறியான்னு.
நாளைக்கு அவள் வீட்டில், அவளுக்கு ஸ்கூல் உண்டு இல்லை? ஸ்கூல் உண்டு இல்லை உனக்கு? லீவா? அப்போ ஆண்டி வீட்டுக்கு வந்துரு காலைல.
ஆண்டி சாயங்காலம் உண்டா நாளைக்கு?
ஏன் என்ன, நாளைக்கு உண்டு.
உண்டான்னு கேட்டேன்.
மண்டே தான் ஒரு மேரேஜ் போகிறதுனால மேக்ஸிமம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். சாயங்காலம் மார்னிங் உண்டு.
மின் மாற்றி அவ்வளோதானா ஆண்டி?
அவ்வளோதான்ப்பா. ஹேண்ட் ரைட்டிங் ஒழுங்கா எழுதுனியா?
போன சூப்பர்.
பென்சில் தான் ஆண்டி. மின் மாற்றுனா அது
வரேன், சொல்லு.
மின் மாற்றினா மின் மாற்று
இதோ அது உள்ள மாட்டுறாங்க பாரு, அந்த ஹோல்லாம் இருக்குது பார்த்தியா? அதில் ஒரு ப்ளக்கு மாதிரி மாட்டுற பாரு.
இல்லை ஆண்டி, வேற எதுக்கு அது பெருசா நல்ல பென்சில் பென்சில் மாதிரி தான் இருக்கும்.
இங்கே வா, நீ என்ன கேட்குறன்னு எனக்கு தெளிவுபடணும்.
என்னது ஆன்டி போன பேசு.
இதே ரேஷன்
ம் ம்.
ஆண்டி எத்தனை மார்க் எப்ப
15க்கு 3 தான்.
ஏன்டா அங்கே போய் நின்றுன்னுக்குற நீ?
நிதிஷ் மாமா வாங்கிட்டு வந்துட்டாங்க. இது 16 மணி.
ஆ,
நிதிஷ் மாமா விடல ஆண்டி, அவங்க வாங்கிட்டு வந்துட்டாங்க.
அவன் வாக்கில
சே, அண்ணன்ற உரிமையில கேட்குறான்.
ஆண்டி இல்லையே, சாப்பிட்டு.
ஆண்டி எத்தனை மார்க் எடுத்தா பாஸ்?
ஆண்டி, நான் பம்பரம் விட்டேன்.
மூணு மூணு
15 மார்க்.
ஆண்டி, நான் பம்பர்லாம் விடல,
சாப்பிட்டு
11 செகண்ட்
நின்னுதான் இருந்தேன்.
சாப்பிட்டு ஆண்டி.
கொண்டா எட்ட கொடு.
11 செகண்ட் பாஸ்.
ஆண்டி, நான் பம்பர்லாம் விட தெரியல, நீங்க பார்த்து சார்.
ஏதோ சாப்பிட்டுருந்தான்.
அது கையில் இந்த
6 எடுத்தா பாஸ் ஆண்டி.
தூக்கி போட்டா.
சாட்டிடா, சாட்டிடா அது.
ஆண்டி 6 எடுத்தா பாஸா?
நீ என்கிட்ட கொடுன்னு சொல்லிட்ட. நீ போகிறதுக்கு முன்னாடி எல்லா வித்தையும் காட்டிகிட்டு இருக்காதீங்க, கொடுங்க.
ஆண்டி 6 மார்க்
இதில் பாஸ் தெரியுமா?
யாரெல்லாம் கருவேப்பிலை சாப்பிட மாட்டீங்க?
பேர் யார் தெரியுமா?
நீங்கள்
சாப்பிடுவானே. கருவேப்பிலை கொத்தமல்லி.
சரவணா தான்.
கருவேப்பிலை சாப்பிட்றவங்க யாரு?
நான் ஆண்டி,
கருவேப்பிலையெல்லாம் சாப்பிட்றவங்க யாரு?
நானு ஃபர்ஸ்ட் நானு.
நல்லா சாப்பிடுவீங்களா?
அந்த பொண்ணுக்கு
ஆ
அந்த கருவேப்பிலையில எவ்வளோ பயன் இருக்குது தெரியுமா?
கண்ணு தெரியும், முடி வளரும்.
ஆ, அடுத்தது கரு கரு.
ஆ கரு கருன்னு முடி வரும்.
கருவேப்பிலை வந்து பயன்கள் வந்து என்னன்னா, நம்ம சர்க்கரை நோயெல்லாம் இருக்கிறாங்கல்ல வீட்டில், உங்கள் தாத்தா பாட்டி உங்கள் டேடி மம்மி காலைல வெறும் வயிற்றுல அதை சாப்பிட சொல்கிறாங்க.
சுகரு சுகரு சுகரு.
இலையை பறித்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா சர்க்கரை அளவு கண்ட்ரோல் பண்ணுவோம்.
எங்க வீட்டுல இருக்கு.
உங்கள் தாத்தாவுக்கு சொல்கிறியா? ம்.
என் தாத்தா ஆண்டி இந்த கால்
அடுத்தது
ஆண்டி, எங்க வீட்டுல கருவேப்பிலை
அப்படியே பெருசா வீங்கிச்சு.
ஆண்டி, சக்கரை நல்லா எப்படி இருக்கும்?
வளருது.
அது நம்ம உடம்புல கணையம் சுரக்கவில்லைன்னா சர்க்கரை வியாதி வருதுன்னு அர்த்தம்.
சக்கரை நோய் அப்புறம் நைட்டு ஒரு 5,000 வீங்கி காய
சுகர் பேஷன். சரி, இது யாருது? எது என் கையில் கொடுத்துருக்கிறது?
நானு
சரி, ஃபஸ்ட்டு நிரப்புகளுக்கு என்ன ஆன்சர்மா?
அதிகம்.
அதிக குறைந்த.
ம்,
ஆண்டி,
அவர் ரெண்டாவது வந்து 50.
ரோடு போகுது கையில்.
போதும் போட்டோம். ரெண்டாவதுமா?
50.
50.
இரண்டாவது.
பாருங்க, போன பப்ளிக் நான் தான் போய்
அது
ரெண்டாவது என்னது? 50 தானே?
தம்பி ஃபர்ஸ்ட் ஒன் சாப்பிட்டு போலாம் ஃபர்ஸ்ட்
ரெண்டாவது 50 ஆண்டி, மூணாவது சரி
ஆ,
எல்லாமே சாப்பிட்டு தம்பி கொடுத்து போதுப்பா.
ஆண்டி. அவனை பார்த்து ஆண்டி அது எழுதிட்டு இருப்பான்.
ஆண்டி நான் பச்சன்றேன்.
அடுத்தது வந்து ஓம் ஆண்டி, தப்பு ஆண்டி. அது ஏன் ஆண்டி இப்படி பண்றீங்க?
ஏன்
ஓம் அது ஓம் அது ஐயோ
அவன் ஓ தான் இப்படி வாயை பொண்ணு இங்கே பாரு,
ஓம்னு எழுதி வச்சிருங்க. அடுத்து
ஒன்று தாண்டா தப்பு.
இப்படி போடுறான்.
அதான்டா பையன்.
ஆண்டி அது
சரி, அடுத்தது
நான் ஒன்னே ஒன்று தாண்டி தப்பு.
இறைப்பானா?
ஆஹா ஆண்டி, ஜூல் வெப்பமேறல்.
தொடங்கியது முடிவடைகிறது போட்டுருந்தேன்.
எடுத்து பாரு வேணா.
அடுத்தது ஆண்டி, மின்புலத்தில் வைக்கப்படும் ஓரலகு நேர் மின்னோட்டமும் நகரும் நேர் அல்லது வளைவு கோடுகள் மின்விசை கோடுகள் எனப்படும்.
ஆண்டி என் மேல வர இருந்தது.
எடுத்தா அது படி.
சாகித்தே தப்புடா டேய்.
இது ஏன் நகரும் மின்விசை தானே? நகரும் வளைவு கோடுகள் மின்விசை கோடுகள் தானே?
ஆமா, மின்விசை கோடுகள் எனப்படும்.
இதுதான் தொடங்கியது முடிவடைகிறது.
ஆண்டி மின்புலம் குறிக்கும் கோடுகள் மின்விசை
மின்கம்பி
நான் தொடங்கி எதுவும் முடியாதா?
கோடுகள் எனப்படும்.
தொடங்குகிறது.
ஆ அப்புறம் ஆண்டி ஓரளவு நேர் மின்னோட்டம்
முதல்ல
சரி, அடுத்தது
அல்லது வளைவு கோடுகள்.
முதல்ல 4 5 6 7 வராது.
அடுத்தது.
மின்சுற்றில் ஒரு கூலும் வினாடியில் கடந்து செல்லும்
7 மார்க் தான்.
நீ என்ன படிச்ச?
மின்னோட்டங்களின் மதிப்பே
தப்பு தானேப்பா?
இது தப்பு.
கம்முனுறா.
அத.
நான் 15க்கு 15.
கம்முனுறா, நான் ஃபெயிலு.
அடுத்தது.
ஹேண்ட் ரைட்டிங் ஒரு நாள் போடுவீங்களா ஆண்டி?
ஆமாம், சொல்லு.
அப்பா பாஸ்.
மின்பலத்தின்
மின்புலத்தில் ஆண்டி ஏழாம் எட்டாம்.
15 வரீங்களா?
ம் ம்
பாஸ் இல்லடா, ரேங்க் இல்ல, ரேங்க் இல்லை, ஃபர்ஸ்ட் ரேங்க்.
மின்புலத்தில் ஒரு மின்னோட்டம் மற்றொரு மின்னோட்டத்தை சுற்றி அதன் மின்விசையை உணரக்கூடிய பகுதி
அது எடுத்துருந்தா ஃபர்ஸ்ட் எனக்கு அதிகம்.
மின்புலம் எனப்படும்.
15க்கு 9 மார்க்,
7 7.5.
7.5.
ஏழரை.
அப்பா, ஒன்று ஒன்னோட
Pass, just pass,
pass ஆயிட்ட.
ஏழ்ரையா?
just pass.
Pass.
ஏழ்ரை
7.5 ஆயிட்டான்.
ஏழ்ரை.
பயமாகுது ஆண்டி,
எல்லாமே ரைட்.
பாஸ் ஜஸ்ட்
கை கொடு.
பயமாகுது ஆண்டி, ஆண்டி பயமாகுது ஆண்டி,
குட்.
பாஸ் ஆயிட்டியா சயின்ஸ்ல?
ஒய் ஆண்டி?
எடு, உன்னோட கைடு எடு.
சயின்ஸ் தான் எனக்கு.
நான் உன்னையும் நம்ப மாட்டேன்.
கைடு இல்லை அப்பா. ஆ
சயின்ஸ் எல்லாத்துக்கும் பாஸ்.
பயமாகுது ஆண்டி.
ஐயோ, அழுவாத.
ஃபெயில் ஆட்டேனா ஆண்டி பண்ணுங்க.
அதிகம் அழுவுற.
ஜெட்டை அவுத்து விட்டு ஓடிடுவோம் ரோட்டில் போடலையா?
சொல்ல ஆண்டி.
ஆண்டி, அது மாதிரிலாம் உங்களை கண்டிக்கிறேனா?
லீவ்.
இன்னும் வாட்டி நல்லா படிச்சு
சொல்ல ஆண்டி.
தப்பு ஆண்டி.
பாருங்க.
ம், ஃபிஃப்த்து ஒன்று தப்புன்னு சொல்கிறான், கேட்டுக்கோ.
எது? அதான் ஜூல்
பயமாகுது, பயமா.
யார் பண்ண பாரு.
ஃபர்ஸ்ட் ஒன் சரி.
ஏய் வாயில தப்பாண்டி.
அதிகம்.
இது கிடையாதுல்ல, 4.
ஆஹா, இது கிடையாது. இதுதான் ஆண்டி, என்னோட பாருங்க ஆண்டி, எனக்கு புரியல, கொஸ்டின் தெரியல.
தப்பு ஆண்டி அது. மூணாவது தப்பு,
நான் அஞ்சாவனும் தப்பு.
அஞ்சாவது தப்பு.
6 இது கொடுக்க.
ஆறுனா
3 மார்க் தான் தரான்.
ஏய், இது என்னதுடா இது? மின் கோடுகள், மின் கோடுகள்.
தப்பு.
ஐயோ,
தப்பு.
இது கரெக்டா?
அது கரெக்டா ஆண்டி.
ஒரு மின்புள்ளியை ஒரு வினாடியில் கடந்து செல்லும் மின்னோட்ட.
எந்த அந்த மாதிரி கைடு எங்க?
ஆண்டியான்ற.
இது
ஆண்டி கைடு, கைடு எங்க எனக்கு?
ஆண்டி ஆண்டி தப்பு நான் சொல்றேன்.
கை எடுங்க ஆண்டி. அது தப்பு தாண்டா, தப்பு போட்டாங்க அது.
ஆண்டி தப்பு.
ஐயோ, எனக்கு கைடு இருந்துச்சுன்னா இப்போ கைடுல இது தப்பு எனக்கு.
அப்புறம்
அது நான் உணர்ந்துடுறேன்.
இதுவும் தப்பா?
இது ரைட்டுன்னு தான் சொல்றாங்க, போதுமா?
இங்க பாருங்க ஆண்டி, இது எங்கடா லெசன் தப்புன்னு கிடைக்க மாட்டேங்குது.
3,
இங்க பாருங்க ஆண்டி, எந்த கொஸ்டின் இத்தானே?
இது 7.
அது இல்லை.
ஏழா? இங்க பாருங்க, மின்னோட்டம் ஒரு புள்ளியில் ஒரு வினாடி கடங்க பாருங்க.
2 மார்க்கு, 5 மார்க்கு.
ம், அடுத்தது. இது மேலேயும் தப்பு கீழேயும் தப்பா?
இல்லை, தப்பு.
மேலே கரெக்டா ஆண்டி, சத்தியமா.
அது எப்படி
ஆ தப்புடா
படி.
தப்பு?
எங்க என்ன
ஆண்டி.
தப்பு அது.
கொஸ்டின் அது? என்ன கொஸ்டின் மறந்துட்டேன்.
அது அண்ணா சொல்லுவாங்க. எங்க அண்ணா குடு.
கொண்டா கொண்டா, டைம் ஆகுது.
ஆண்டிலா போலாமா?
நாங்கள் ஆண்டி மோகன், ஆண்டி மோகன் மார்க் நான் அவங்கள பார்க்கலாம்.
இருங்க, எல்லாரும் மாதிரி பார்த்து பாருங்க.
உன்ட்ட என்ன சொல்லிட்டேன்?
இதெல்லாம் படிக்க சொன்னீங்க.
6.
சொல்லுவா ஆண்டி, இது சொல்லுங்களா?
ம்.
மின் புலத்தில் எங்க ஆண்டி இருக்குது? மின்புலத்தில் வைக்கப்படும், மின்புலத்தில் வைக்கப்படும் ஓரலகு நேர் மின்னோட்டமும் நகரும் நேர் அல்லது வளைவு கோடுகள் மின்விசை கோடுகள் எனப்படும்.
ஆண்டி தப்புன்னு நினைக்கிறேன் ஆண்டி.
இதுவா? அதை எடு.
ஆ தப்பு தான் அது.
ஆண்டி நீங்க சொன்னீங்க ஆண்டி, அந்த பையன் தப்பா எழுதிட்டு அதனால என்ன சொல்றா?
இருங்க இருங்க, கையில் பார்க்கலாம், எதுவும் பிரச்சனை இல்லை.
சரி எடு, கைடை கொடுங்களேன்.
வெப்பமேறல இதுல கொஸ்டின் இருக்கா?
என்ன ஆண்டி கொஸ்டின் கேட்டீங்க நீங்கள் இதில்?
இல்லை
ஏன் தெரியுமா, இவன் தப்பா எழுதிக்கிறான், அதனால தான் நோண்டுறான்.
அஞ்சாவது இங்கே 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 இங்கே.
இதில் கேட்டிங்களா?
அங்க பாருங்க, ஜூல் வெப்பமேறலாம் ஆண்டி அது.
ஒருத்தர் கேட்கல நீங்கள்.
நோப்பா. ஆ.
ஆஹா, நான் நல்லா எனக்கு தெரிஞ்சிச்சு.
ஆப்ஷன் சொல்லுங்க இருக்கு.
அடுத்தது
மினிசே ஒரே
இதுபடி.
அதுவா? அது எனக்கு மின்சுற்றில் ஒரு புள்ளியை ஒரு வினாடியில் கடந்து செல்லும் மின்னோட்டத்தின் மதிப்பே மின்னோட்டம் எனப்படும்.
ஒரே
மின்னோட்டத்தின் அலகு I is equal Q by T.
ம் ம்.
லைவ் ஆண்டி போட்டுக்கிறீங்க? ஆண்டி லைவா போட்டுக்கிறீங்க?
ஏய் 15 15 டேய் மார்க் நானும்
ரெண்டு பேரும் தான்
இதுவா?
அப்படிலாம் இருக்கக்கூடாது, அப்படிலாம் இருக்கக்கூடாது.
கட் ஆண்டி. 7 8 தப்பு. மின்புலத்தில்
இப்போ நான் படிச்சேன்.
இதுவா?
ஆ ரைட்டு.
மின்னோட்டம் மின்னோட்டத்தை பற்றி
நோயாளிகள் தினமும் சர்க்கரை நோயாளிகள் சாப்பிடணுமா ஆண்டி இதெல்லாம்?
அது என்ன
ஆண்டி அதுவும் கரெக்டு. 15 15.
நான் 10 தாண்டுறேன் ஆண்டி. எனக்கு நம்பிக்கை இருக்குது ஆண்டி.
இல்லை மீதி காணோம்.
எதுல? அவ்வளோதான் ஆண்டி அது.
அவ்வளோதான் ஆண்டி.
இதில் IQT SI அலகுமுறை அம்பியார்
SI அளவு வரும்.
அப்படிலாம் இல்லை, அதெல்லாம் எங்களுக்கு கிடையாது.
ஏ இருக்கு.
கிளம்புனிலா ஆண்டி ஃபோனை பார்த்தனா குறிச்ச ஆண்டி.
ஆண்டி மார்க் குறைங்க, மார்க் குறைங்க. இங்கே பாருங்க,
ஆண்டி புக்கில்
அப்படிலாம்
வந்துடுது
அப்படிதாங்க ஆண்டி.
ஆண்டி.
அதோட
நான்
புக்கில் அப்படிதான் ஆண்டி
ஃபார்முலா,
புக்கில் கூட காட்டுறேன் ஆண்டி.
இருக்கு.
அதோட ஃபார்முலா
புக்கில் இருக்கா?
ஆ புக்கில் இருக்குது ஆண்டி.
ஆ
இதோ பாருங்க,
சரி விட்டுரு.
பாருங்க பாருங்க.
கிளம்பு சார்.
இது இது
இதோ பாருங்க ஆண்டி.
அது எத்தனை தெரியல. மின்புலத்தில்
எப்படி சூப்பரா ஏன்டா அது உள்ள இது பாரு அடி
சரி, டென்ஷன் ஆகாதீங்க.
இதோ
நல்லா இருக்கும்.
டேய்
சண்டை எனக்கு மீச்சு தெரில.
இதோ இருக்குது பாருங்க ஆண்டி.
இது ஸ்டார்டிங்ல மின்னோட்டத்தில் தப்பா ஆண்டி.
இதோ இருக்குது பாருங்க ஆண்டி.
தப்பு.
அது கரெக்ட். போ கிளம்பு. அவன் சொல்லுவான் லூசு.
அப்போ எந்த உணரப்படுகிறது போட்டேன் நானும் தான்.
சுற்றி மற்றொரு மின்னோட்டம் அதன் மின்விசையை உணரக்கூடிய பகுதி மின்புலம் எனப்படும்.
ஓ எல்லாத்தையும் தப்பு வாங்கிட்டு ஆண்டி.
ஆண்டி 15க்கு 15 போட்டுருங்க ஆண்டி.
எங்களை இது எல்லாத்தையும் தப்பு தப்புன்னு
15க்கு 14.5.
ஆண்டி மார்க் கொஸ்டின்.
ஃபஸ்ட்டு ரேங்க்கு தர்ஷினி தான் போடு.
லட்சுமி வீட்டுக்கு
நான் 13
செகண்டு இவன், தேர்டு அவன், ஃபோர்த்து இவன்.
ஆதி ஃபஸ்ட்டு ஒன்று தப்பு ஆண்டி.
ஃபர்ஸ்ட் ஒன்று தப்பு.
அப்போனா நீ கிடையாது போடா.
எல்லாமே சரி. அது
தப்பு ஆண்டி.
ஆ தப்பு ஆண்டி.
தப்பு.
நானே
சுத்தம் வாய விட அவசரப்பட்டு வாய விடக்கூடாது.
3
3.
இது கட் ஆண்டி.
2
2
மின்புலத்தில் வைக்கப்படும்
மார்க்கு,
மார்க் கட் கட் ஆண்டி.
ஓரலகு நேர் மின்னோட்டம் நகரும் நேர் அல்ல.
2 மார்க்கு.
என்னடா
இது கட்
இப்போ எதுக்கு இவ்வளோ
இப்படி போட்டு
ஆண்டி.
திக்கனஸா
இது கரெக்டா?
கட்டிங்.
9.
சரி, என்னடா கரெக்டாக எடுத்து வச்சுக்கிற?
ஒரு மார்க் ஆண்டி போட்டு பாருங்க.
ஏ 6 3 9.
6 நான் சொல்கிறேன்.
9.
ஆண்டி ஹேண்ட் ரைட்டிங் ஒரு மார்க் 10 மார்க்
எப்படி ஆண்டி?
அதான் அரை மார்க் போட்டிருக்கனே.
10 மார்க் போடுங்க ஆண்டி. ஒரு மார்க் போடுறேன்
டேய், நீ வெட்டினதுக்கே அரை மார்க் கழிச்சிட்ட புடி.
கைஸ்.
ஆண்டி. அப்படிலாம் ஆண்டி.
ஆ
குண்டு குண்டா வேற இருக்குது.
ஏய், எதுக்கு
குண்டு கையில் நாங்கள் போடுறதில்ல வச்சு.
ஏய்
எதுக்கு எப்படியும் நீ தான் செகண்ட்.
ஆ
அப்புறம் என்ன உனக்கு முருங்கை கீரை.
இங்க பாரு, ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு ஃபோர்த்து. நான் செகண்ட் பிளேஸ் கிடையாது, எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்து.
கருவேப்பிலை, கருவேப்பிலை பற்றி இன்னைக்கு லைவ்.
தோல்.
உங்கள் வீட்டில் இதெல்லாம் பயன்படுத்தணும்.
ஆண்டி கலர் போடுங்க.
சர்க்கரை நோயாளிகள் இதை தினமும் சாப்பிட வேண்டும்.
கரெக்ட்.
ஆண்டி கலர் போடுங்க.
போங்க.
அப்புறம் கருவேப்பிலை.
நீங்களே 5 மார்க் 2 மார்க் கொடுங்க. ஆண்டி
ஆண்டி இது லைவா அது லைவா?
கலரே போடுங்க.
வா வா வா, கிளம்பு.
ஆண்டி அதான் சவுண்ட் கேட்காது பேசினா அப்படி இருந்தா.
அதான் அதான் கிளம்பு. டேய் கிளம்புடா டேய்.
யார் லைட் போட்டு வச்சுக்கிற? லைட் ஆஃப் பண்ணா
ஓய்
நீங்க மார்க்கே கம்மி.
உங்க விஜய், உங்க விஜய், உங்க விஜய்.
பாரு போலாம்.
ஆஃப் பண்ணா ஏறிதான்.
உன் நோட்டை காட்டு 1 மினிட்.
சரி, நான் போயிட்டு எனக்கு கான்டாக்ட் பண்றேன் ஆண்டி.
ஆண்டி 12 மார்க் தான் ஆண்டி வருது. நீங்க
எங்க 12 மணி வருது? 6ஆ?
6 போட ஒரு 3.
7 8 9.
9:30.
இல்ல ஏய் 1 மினிட்.
நீ உனக்கு
நீங்க கொடுத்தது எல்லாமே சேர்த்து 12 மார்க் ஆண்டி வருது.
கணக்கு தெரியல போல இருக்குது.
15 மார்க் கொடுத்தேன்.
1
6 6
2 6 7 8 9 10 11.
ஆறா?
11 மார்க் தான் வருது.
அதான் இது
15 மார்க்
அப்புறம் எப்படி ஆண்டி?
ஹேண்ட் ரைட்டிங்கு.
ஆண்டி
டேய் கிளம்புங்கடா.
ஆண்டி 16
நான் கரெக்டாக தான் வச்சேன், கிளம்பு.
ஏய் ஆமா, கரெக்டா வருது. மார்க் கரெக்டா இருக்கா? நான் அது எப்படி எனக்கு தப்பா இருக்கு?
கீழே.
11 மார்க் வேண்டி வச்சுக்கிறீங்க நீங்க.
ஏய், ஹேண்ட் ரைட்டிங் போடுறேன்.
அவளுக்கு அரை மார்க் போயிடுச்சு, அதில் 14.5 மார்க் வந்ததா?
ஆண்டி அப்ப எனக்கு ஹேண்ட் ரைட்டிங்க போடல.
ஆண்டி, மொத்தம் ஒன்று கொஸ்டினுக்கு 3 மார்க் ஆண்டி.
அப்போ கரெக்டாக ம்
ஆண்டி எனக்கு அப்ப ஹேண்ட் ரைட்டிங்க போடல.
அப்ப கரெக்ட் தான்.
ஒரு கொஸ்டின் 3 மார்க்கா?
உனக்கு போட்டு தாண்டி செல்லம் ஒன்று போட்டேன்.
அப்ப ரெண்டு மார்க் வாங்கினேன். கீழே மூணு மார்க் கீழே.
மார்க் ஏய், என்னடா இது?
11 12 12
அப்ப எல்லா கொஸ்டினுக்கும் கரெக்ட்
ஏய் சத்தம் போடாத.
ஏமாத்தல.
2 மார்க் தான் வந்துச்சு.
ஆமாம், எல்லாம் உனக்கு 2 மார்க் தானே ஃபுல்லாக போட்டிருக்கு.
3 மார்க்கு.
அப்ப 3 மார்க்
ஆண்டி.
கிளம்பு.
ஆண்டி நீ
ஆண்டி இப்பதான் பாக்ஸ் தான் பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க.
யாருது மேலே வை, நாளைக்கு.
கரெக்டாக தான் பார்த்து வச்சுட்டு.
இது யாருது புக்கு எடுங்க.
அது மட்டும் நான் 15
அது அப்படிலாம் இல்லை.
கேஸ் போட்டு கேஸ்.
கொடுங்க கொடுங்க.
இதுக்கு 3 2 மார்க் தான் போடுது.
இங்க பாரு.
போக்குள்ள
ரெண்டா ரெண்டா ஆறா
ஆ,
ஆண்டி போடுங்க ஆண்டி.
நாலா நாலா ஆறா
இங்க பாரு, 2, 4, 6.
6 6
டேய், அவங்க கூட போயிடு.
ஆறு
ஏழு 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 எட்டு ஒன்பது
8 10.
சந்தோஷே, சரவணா கூட போறியாப்பா?
10 11.
இப்போ பாரு, இது
11 மார்க் தான்.
11.
5 மார்க்கா?
போ போ.
உங்க வீட்டு சைடா தானே
6, 7, 8, 9.
ஆ நோட்டு தான் கேடா.
10 மார்க் ஆண்டி, 11 மார்க் அது பாருங்க.
டோட்டலே 11.
15 கூட வச்சிருக்கீங்க எல்லாமே.
யாருக்கு?
எல்லாருக்கும் 11 தான் வருது.
எல்லாத்து மார்க்கே சேர்த்து 11.
நான் அப்புறம் சொல்கிறேன் அதுக்கு என்ன காரணம். கிளம்பு.
ஆ,
கருவேப்பிலை பயன்கள்.
ஆண்டி, நீங்களே சொல்லிட்டீங்க ஹேண்ட் ரைட்டிங்னு தெரியும்.
அவ்வளோதான்.
அப்போனா உனக்கு 6 மார்க்கு நான் போட்டிருக்கணுமா?
ஏன் ஆண்டி?
ஆமா ஆண்டி, அப்படிதான் போடுவேன்.
6 மார்க்குன்னு தான் போட்டிருக்கணும்.
எப்படி ஆண்டி 6 மார்க் போடணும்?
அப்போ போ, கிளம்பு.
ஐ, நோ நோடா, என்னடா உனக்கு?
ஏய், அவன் பைத்தியம் ஆயிட்டான்டா பசங்க நிதிஷ்.
இதெல்லாம் விட்டுருடா. என்கிட்ட இருந்து எல்லாத்தையும் வாங்கிக்கிறாங்க.
ஐ, நோட்டு தண்டியா?
ஆண்டி லைவ் போடுங்க. இது மட்டும் ஆண்டி அதிக நேரம் ஃபோன் அடிக்கிறீங்க ஆண்டி. டியூஷன் மட்டும் தானே அதிக நேரம் ஃபோன் அடிக்கிறேன். வீட்டில் அடிக்க அந்த திட்டுவார்.
ஃபோன் எடுத்தா ஆயா. ஓகே, ஃபோன் எடுத்துட்டா.
சௌமித்ரா ஆண்டி, அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுங்க.
ஏய், டைம் தான் உட்காரு.
ஆண்டி, அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுங்க.
படிக்கலாமா?
பாய்டா.
வணக்கம்.